அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே எமக்கு மத்தியிலே ஒரு சந்தேகத்தை காலத்துக்கு காலம் இந்த வித்யாத்துடைய விஷயத்திலே உலமாக்கல் சில உலமாக்கள் கிளப்பிவிடுவதை பார்க்கிறோம் என்னென்றால் நல்ல விதத்து கெட்ட விதத்து என்று நல்ல விதத்தும் இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் செய்யக்கூடிய பிழையான காரியங்களுக்கு ஆதாரமாக காட்டுவதற்கு இது நல்ல விதத்து அப்படின்னு சொல்லி அல்லாவின் தூதர் சல்லாஹ் அல்ல காட்டாத அல்லாவின் தூதருடைய பாசறையிலே பயிற்சி பெற்ற நபித்தோழர்களுக்கு தெரியாத அவர்கள் நடைமுறைப்படுத்தாத அவர்களிடம் பாடம் படித்த தாபியூன்கள் தபவு தாபியன்கள் அதே போல் நல்லறிஞர்கள் இமாம்கள் சலப்புகள் செய்யாத சில செயல்களை மார்க்கத்தின் பேரால் செய்து கொண்டு அதற்கு ஆதாரமாக நல்ல பிதத்து கெட்ட பிதத் ஹசனா பிதத் செய்யா என்று விதத்தை பிரித்து நோக்குவதை பார்க்கிறோம் இது ஒரு பிழையான நடைமுறை இதற்கு எந்த ஒரு குர்வான் சுன்ன அடிப்படையில் எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது நிவாமிபுன் ரஜப் அல் ஹம்பலி ரஹிமுல்லா அவங்க இந்த பிதத்தை பற்றி விளக்கம் சொல்கின்ற பொழுது பிதத்து என்று சொல்லக்கூடியது மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை மார்க்கத்தில் எந்த ஆதாரமும் இல்லாத ஒன்றை புதிதாக ஒத்தர் உருவாக்கினால் மார்க்கத்தின் பெயரால் அது பிஜேத்து அதே போல மார்க்கத்தில் இருக்கின்ற ஒன்றை ஒருவர் செய்தால் அது விதேத்து ஆக ஆகாது அது மொழி ரீதியான விதேத்து உதாரணமாக உமர் ரதி அல்லாவின் அவர்கள் தராவீக தொழுகையை அல்லாவின் தூதர் சல்லாஹாம் அவர்கள் ரமதாவுடைய காலத்தில் ஜமாத்தாக மூன்று நாள் தொழுவித்த அந்த இரவு தொழுகையை உமர் ரதி அல்லாவின் அவர் ஹபூபக்ராடைய காலத்தில் ஜமாத்தாக நடக்கவில்லை உமர் ரதி அல்லாஹுடைய காலத்தில் மக்கள் தனித்தனி ஜமாத்துகளாக பள்ளிகளிலே பல ஜமாத்துகள் நடத்துகின்ற பொழுது அதை ஒரு ஜமாத் ஒரு இமாமை வைத்து ஒரு ஜமாத்தாக அல்லாவின் தூதர் ஏற்கனவே செய்தது போல் அதை அறிமுகப்படுத்திவிட்டு சொன்னார்கள் நியமத்தில் பிதுரா இந்த நியமத்தில் பிதுரா ஹாதிஹி என்று உமர்ரதி அல்லாமன் அவர்கள் சொன்னது ஏற்கனவே அல்லாவின் தூதர் சல்லாஹும் செய்த அந்த அசில் உள்ள அந்த இபாதத்தை திருப்பி நான் உயிர்ப்பித்ததனால் திருப்பி அதை செய்ததனால் அதை மொழி ரீதியாக சொன்னார்கள் என்று இமாம் இபுனு ரஜபல் ஹம்பலி இரஹுல்லா அதே போல் நிறைய அறிஞர்கள் அந்த விளக்கத்தை சொல்கிறார்கள் அதே போல் அல்லாவின் தூதர் சல்லாஹுலேஸ்ம அவர்கள் சொன்னார்கள் மண் அமில அமலன் லைசா அலைஹி அம்ருனா ஃபஹூர் அத்துன் எமது மார்க்கத்தில் இல்லாத ஒரு அமலை யாராவது ஒருவர் செய்தால் அது நிராகரிக்கப்படும் என்று ஆயிஷா ரத்தி அல்லா அன்ஹா அவர்கள் அறிவிக்கூடிய ஹதீஸ் இது புகாரி முஸ்லீமில் வருகிறது அதே மாதிரி அல்லாவின் தூதர் சொன்னார்கள் குல்லு பிதின் தலாலா வ குல்லு தலாலத்தையும் பின்னார் ஒவ்வொரு புய் மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்படக்கூடிய ஒவ்வொன்றுமே பிதத்து நூதனம் அந்த அனைத்து நூதனங்களும் வழிகேடு என்று சொன்னார்கள் இது அபுதாவுதில் வரக்கூடிய ஹதீஸ் அதே மாதிரி இமாம் மாலிக் ரஹ்மகுல்லா அவர்கள் இந்த பிதத்துக்கு விளக்கம் சொல்கின்ற பொழுது மன்னிபு ததாபில் இஸ்லாமி அத்தன் எராஹா ஹசனத்தன் ஃபக்கத் ஸீம ஃபக்கத் ஸீம அன்ன முஹம்மதன் ஹானர் ரிசாலா இவர் ஒருவர் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் புதிதான ஒரு வணக்கத்தை புதிதாக புதிதாக ஒரு விவாதத்தை உருவாக்கி ஒரு பிதத்தை அவர் செய்து அது அதை அவர் நல்லதென்று கண்டால் அவர் என்ன நினைக்கிறார் என்றால் அல்லாவின் தூதர் சல்லாஹு அலேசல்லம் தனது முபுவத்தில் தனது ரிசாலத்துக்கு அல்லாவின் தூதர் மோசடி செய்து விட்டார் என்று அவர் கருதுகிறார் என்பதுதான் அர்த்தம் என்று பிதத்துக்கு இமாம் மாலிக் ரஹ்மூல்லா அவர்கள் விளக்கம் சொல்வதை பார்க்கிறோம் எனவே அல்லாஹாலாவும் அல்குரு ஆனில் ஹஜ்ஜத்துல் விதாவினுடைய அந்த சந்தர்ப்பத்தில் இறங்கிய வசனத்தில் அல்யவும் அக்குமல் துலக்கும் தீனக்கும் அத்துமம் தலைக்கும் நியமத்தை வரதி துலக்கம் அல் அதீனா இன்றைய தினம் உங்களது மார்க்கம் உங்களுக்கு பூர்த்தியாகிவிட்டது விட்டது என்னுடைய அருளையும் அல்லாஹு தாலாவுடைய நியமத்தையும் அல்லாஹாலா பூர்த்தியாக்கியதாக அந்த வசனத்தை சொல்கிறான் அப்ப மார்க்கம் பூர்த்தியாகி விட்டது அல்லாஹின் தூதர் சல்லாஹுலே சொல்லம் உயிரோடு இருக்கின்ற பொழுதே அல்லாவின் தூதருடைய இறுதி கால பகுதியில் மார்க்கத்தை இறைவன் பூர்த்தியாக்கிவிட்டான் விட்டான் என்று அல்லாவுத்தாலா உத்தரவாதம் அளித்த இந்த மார்க்கத்தில் புதிதாக யாருக்கும் ஒன்றை கூட்டவோ குறைக்கவோ முடியாது என்ற அடிப்படையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படி யாராவது செய்தால் அவர்கள் விதத்தை மார்க்கத்தின் பெயரால் செய்கிறார்கள் உலக காரியங்களில் புதிதாக வரக்கூடியவைகள் மார்க்கடிப்படையில் விதிரத்தாக அது கருதப்படாது அது புதிய நவீன கண்டுபிடிப்புகளாக இருக்கலாம் மார்க்கத்துக்கு முரணில்லாதவைகளை நாங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம் ஆனால் விவாதத்தில் புதிதாக ஒன்றை அல்லாவோ அல்லாவுடைய தூதரோ காட்டாத எந்த ஒன்றையும் புதிதாக எமக்கு அறிமுகப்படுத்தி நடைமுறைப்படுத்த முடியாது மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஆதாரங்களின் அடிப்படையில் செயல்படுவது தான் எமக்கு ஈர் உலகத்திலும் வெற்றி பெறுவதற்கு மிக பொருத்தமாக அமையும் அல்லாஹூ தாலா அந்த சிறந்த பாக்கியத்தை எமக்கு தந்தால் புரிவானாக